என் தங்க பிள்ளையே, இன்று வெள்ளி காலையில் உன்னை தேடி வரும்போதே மங்கள செய்தியும் உன்னை தேடி வந்துவிட்டது. வெற்றி செய்தியோடு அல்லவா என் பிள்ளைகளை சந்திக்க வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த அந்த முக்கியமான தருணத்தில் நல்லது நடத்தி தருவேன் என்று என் சத்திய வாக்கினை அளித்தபடியே அதை நிறைவேற்றப் போகும் தருணத்தையும் நான் இப்பொழுது குறித்து விட்டேன். உன் மனதில் உள்ள விஷயத்தில் நீ விருப்பப்பட்டதையும் நீ கேட்ட ஒன்றையும் நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் பொழுது இனி இதை நினைத்தும் நீ வருத்தப்படவே வேண்டாம். நடக்கும் பாதையில் முட்களும் கற்களும் குத்தி கொண்டு இருக்கின்றதோ என்று சிந்திக்காதே. அதை தாண்டி வரும் பொழுது என் பிள்ளைகளுக்கான பெருமகிழ்ச்சி காத்திருக்குது என்பதை நீ மறுத்து விடாதே. என் தங்கமே, இன்று நான் சொல்லும் அடையாளத்தோடு இன்று இரண்டு நபர் தான் உன்னை சந்திக்கப் போகிறார். நீ எனக்கென்று யார் இருக்கிறார்? வருகின்ற சூழ்நிலை எனக்கு சாதகமாக இல்லாத பொழுது நான் எனக்கான வெற்றியை பெறுவதற்கு என்ன நிலையை எட்ட முடிகிறது என்று கேட்டாய் அல்லவா? இப்பொழுது உனக்கான அந்த நிலையை உருவாக்கிவிட்டேன். உனக்கு துணையாக ஒருவரும், உன்னை அன்பாக கவனிக்கக்கூடிய ஒருவரும், உன்னை கண்டிப்போடு வழிநடத்தக்கூடிய ஒருவரும் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது அவரின் அடையாளத்தை நீ கண்டு கொள். என் பிள்ளையே, அவர் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றுதானே உன் மனதிற்குள் ஆதங்கம் இருந்து கொண்டு இருக்கின்றது. சில சமயத்தில் தவறே செய்யாமல் குற்றத்தை மட்டும் நீ அனுபவித்து கொண்டு இருக்கும் வேளையில் உனக்கு ஆறுதலாக யாருமே இல்லையே என்று நினைக்கின்ற வேளையும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட தருணத்திலே உனக்கு உறுதுணையாக அந்த இரண்டு நபர்கள் வரத்தான் போகிறார்கள். உன் பெற்றோர்களாக இருக்கலாம். அவர்களை தாண்டி உனக்கான வெற்றியை இங்கு யாரால் யோசிக்க முடியும் என் பிள்ளையே? உனக்கான வெற்றியின் தருணத்தை உன்னை விட அவர்கள்தானே மகிழ்வாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன்னுடைய உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்க சில சமயத்தில் நான் வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ வேண்டாம் என்று தவிர்த்து விடாதே. இன்னும் சில சமயத்தில் உனக்கு உறுதுணையாக இருந்த உன் துணையாகவும் உன் நட்பாகவும் இருந்து கொண்டு இருக்கலாம். அந்த இரண்டு நபர்களுமே உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதிலும் அங்கு மிகப்பெரிய பங்கு வகித்து கொண்டு இருக்கிறார்கள். நீயோ வீட்டிற்குள் இருந்தாலும் அங்கு சோகம் சோகம் என்று சோகத்தோடு களையிழந்த முகத்தோடு உன் மனதை அங்கு நம்பிக்கை இன்மையால் இருந்து கொண்டிருக்கின்றாய். வெளியே சென்றாலும் அப்படித்தான் அந்த நிலையைத்தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாத உன் மனதிற்குள் தவித்து கொண்டு இருக்கும் உன் வாழ்க்கையை சரி செய்யத்தான் இந்த வாராகியானவள் அந்த இரண்டு நபரை அடையாளப்படுத்தப் போகிறேன். உன் கண்ணீரை துடைப்பதற்கு கூட யாரும் இல்லை என்று நினைத்தாயே, இதோ இந்த வாராகி அனுப்பிய நபரால் உன் கண்ணீரை மட்டுமல்ல உன் மனதில் உள்ள சோகத்தையும் அழிப்பதற்கு இந்த தாயானவள் புறப்பட்டு விட்டேன். அந்த இரண்டு நபரானவரும் உன்னிடம் உனக்கான வெற்றிக்கு அங்கு கேட்காமலே உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறார்கள். இறுதி வரை உனக்காகவே உழைப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். யாருமே இல்லை யாருமே இல்லை என்று எதிர்பார்த்திருந்த காத்திருந்த தருணத்தில் உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி தருவதற்காக அவர் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்கு. வெற்றிக்காக உன் தருணத்தை நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் முடிவினை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளையே, எதிர்பார்த்த அந்த காரியத்தில் நல்ல முடிவைத்தான் பெறப்போகிறாய். அனுதினமும் என்னை வணங்கும் என் பிள்ளைகளுக்கு நான் ஒன்றுமே செய்யவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனை சுருக்கங்களையும் அத்தனை வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களையும் நீ தாண்டி வர வேண்டும் என்பதற்காகத்தான் உன் நிலையை நீயே அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் சில காலம் உனக்கென்று யாருமே இல்லாதது போல் வாழ்க்கை வெறுமையாக காட்சியளித்து கொண்டிருந்தது. ஆனால் அத்தனை நிலையும் தாண்டி இப்பொழுது என் உதவியோடு உன் வாழ்க்கையை வெற்றி நடை போட தொடங்கிவிட்டாய். வருகின்ற வாழ்க்கையின் விஷயத்தில் இனி உனக்காக அந்த இரண்டு நபர்கள்தான் உன் கண் முன்னே வந்து நின்று கொண்டு உன் வெற்றியை தீர்மானிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். நீ யாருமே இல்லை என்று கண்ணீர் வடிக்கும் இந்த தனிமையின் போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. மங்கள வார்த்தையோடு என் பிள்ளையை நான் அழைக்க வந்திருக்கும் பொழுது நீ என்னை கண்டும் காணாமலும் சென்று விடாதே. என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலைகளை அறிந்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளைகளை காக்க வைக்கக்கூடாது என்பதை அறிந்து கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். எதை நோக்கிய உன் பயணம் இருந்து கொண்டிருந்ததோ அதை வெளியில் சொல்ல முடியாமல் தவி கொண்டு இருந்தாய். என் பிள்ளையே, உன் பயணத்தின் வழிபாதையை கூட யாரும் வகுக்க முடியவில்லையோ என்று எண்ணாதே. நான் வகுத்த பாதையில்தான் உனக்கு அடையாளப்படுத்தி இந்த இரண்டு நபர்கள் உன்னை அழைத்துச் செல்ல போகிறார்கள். கைதொடு தூரத்தில் இருந்தும் எட்டிய தூரத்தில் உன் வெற்றியை வைத்து கொண்டும் உன்னால் அந்த வெற்றியை பெற முடியவில்லையே என்று எண்ணிக்கொண்டு இருந்த காரணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது.
ஏனென்றால் உனக்காக யாருமே இல்லை என்று நினைத்திருந்த காலத்தை முடித்து வைத்து உனக்காக உனக்கானவர் வந்து விட்டார் என்பதை புரிய வைக்கும் நேரமும் வந்துவிட்டது. இனி மனதிற்குள் இருக்கின்ற அழுகையும் சோகமும் என்னால் துடைக்கப்பட்டு விட்டது. இனி யாருக்காக காத்திருந்தாயோ அவரை உனக்காக காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த வாராகி தாய் நான் உனக்குள் உருவாக்கப் போகிறேன். நடப்பதும் நடக்கப் போவதையும் பார்த்து உன் மனதிற்குள் பயமே வேண்டாம், பதற்றப்படாதே. அச்சத்தை வளர்த்து கொண்டே இருந்தால் உன்னுடைய அடுத்த காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். என் தங்கமே, வெற்றியின் பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்ல இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கும் போது உன் மனதில் எதை பற்றிய கவலையும் வேண்டாம். கவலைப்பட்டு கவலைப்பட்டு இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது? அதற்கு மாற்றாக ஒன்றுமே இல்லாத போது வீணாக எதற்காக கவலை தோய்ந்த முகத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய்? எது வந்தாலும் இந்த தாயின் உதவியோடு நீ அடித்து நொறுக்கத்தான் போகிறாய். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே சற்றும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? எந்த ஒரு காரணத்திற்காகவும் எதற்காகவும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. மகிழ்வான தருணத்தை நோக்கி நகர்த்தி கொண்டே இரு. யார் ஒருவருக்காகவும் காத்திருக்காமல் உன் வேலையை நீ செய்து கொண்டே இருக்கும் பொழுது நான் அனுப்புகின்ற நபர் உன்னை தேடி தானாகத்தான் வரப்போகிறார். நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் நல்வழியில் சென்று கொண்டு இருக்கும் பொழுது உன் மனதை புரிந்து கொள்ளாமல் சில பேர் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சிந்திக்கும் தருணத்திலே உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி அன்னை நான் வந்து விட்டேன். என் பிள்ளையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற நான் அனுப்புகின்ற இரண்டு நபர் வந்து உனக்கான வெற்றியை தரப்போகிறார். ஓம் வராகி தாயே போற்றி.